நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Karan Koli valarppu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து நாட்டுக்கோழிகள் வந்து தோல் முட்டை இடுற பிரச்சனையை நம்ம வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாக நம்ம ஒரு பத்து கோழி இருபது கோழி நம்ம வந்து வளர்த்திட்டு இருக்கோம் அப்படின்னா, அதில் ஒன்று ரெண்டு கோழி வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து தோல் முட்டை இடும். இப்போ இந்த தோல் முட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக வந்து இப்போ கோழி முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓடு இருக்கும், ஓடு கூட தான் அந்த முட்டை வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தோல் முட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஓடு இருக்காது. ஓடு இல்லாமல் இப்போ கோழிகள் வந்து முட்டை விடுறதுக்கு போகும். முட்டை விட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஓடு இல்லாமல் வெறும் தோல் மாதிரி இருக்கும், லேசாக இருக்கும். நம்ம நம்ம போய் லேசாக நம்ம தொட்டாலும் கோழிகள் வந்து அந்த முட்டையை அது காலிலே மிதிச்சாலும் அது திடீர்னு உடஞ்சிரும். ரொம்ப லேசாக இருக்கும், அது உடஞ்சி வெளியே வந்துடும், ஓடு இல்லாமல் இருக்கும். அதான் வந்து தோல் முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோல் முட்டை விடுற பிரச்சனையை நம்ம வந்து எப்படி வந்து சரி பண்ணுறது, எந்த மாதிரி உணவு முறையை கொடுத்தா அது வந்து தோல் முட்டை விடாமல் வந்து நம்ம இருக்கும், அதே மாதிரி நம்ம எதனால் தோல் முட்டை கோழிகள் வந்து விடுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பொதுவாக வந்து கோழிகள் வந்து எதனால் வந்து தோல் முட்டை இடுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதுக்கு வந்து சத்து குறைபாடு இருந்தால் தான் கோழிகள் வந்து பெரும்பாலும் வந்து தோல் முட்டை இடும். இப்போ அது மட்டும் இல்லாமல் மேய்ச்சலில் நீங்கள் வந்து கோழிகள் வந்து வளர்த்துறீங்க அப்படின்னா அது வந்து மேக்ஸிமம் அந்த தோல் முட்டை இடுற வந்து பிரச்சனை உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வந்து வராது. ஏன்னா வந்து மேய்ச்சலில் இருக்கும்போது அதுக்கு தேவையான சத்துக்கள் அதுக்கு வந்து கிடச்சிரும். அது வந்து புழு, பூச்சி, புல் இந்த மாதிரி வந்து கேரிகள் அது இருக்கிறத வந்து அதை வந்து சாப்பிட்றங்காட்டி அதுக்கு வந்து தேவையான கால்சியம், மினரல்ஸு அந்த மாதிரி விட்டமின் சத்துக்கள் எல்லாமே கிடைக்கிறங்காட்டிக்கு அது வந்து மேக்ஸிமம் வந்து தோல் முட்டை இடாது. இந்த தோல் முட்டை பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா பெரும்பாலும் கூண்டில் இல்லை மொட்டை மாடியில் அந்த மாதிரி கோழி வளர்க்குற நண்பர்களுக்கு தான் வந்து மேக்ஸிமம் வரும். அவங்க வந்து வெறுமனே வந்து அரிசியே போட்டுட்டு இருந்தாங்கனாலும் இந்த பிரச்சனை வந்து வரும் கோழிகளுக்கு. அதான் நம்ம எப்பயுமே சொல்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நீங்கள் அரிசியே வந்து போடக்கூடாது. அரிசியோட நீங்கள் வந்து ஏதோ ஒன்றா அட்லீஸ்ட் ஆட் பண்ணிக்கணும், கம்பு ஆட் பண்ணிக்கணும், இல்லை மக்காச்சோளம் ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தால் தான் வந்து கோழிகளுக்கு வந்து தோல் முட்டை இடுற பிரச்சனை, அந்த மாதிரி வெயிட் ஏறாமல் இருக்கிற பிரச்சனை அதெல்லாம் வராது. இப்போ சில நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க, இல்லை ப்ரோ நான் வந்து அரிசியை நான் கொடுக்கல, அந்த மாதிரி நான் வந்து அரிசியோட சேர்த்து கம்பு மக்காச்சோளம் எல்லாம் நான் கொடுத்து தான் வளர்த்திட்டு இருக்கேன், நான் கூண்டில் தான் வளர்த்திட்டு இருக்கேன், இருந்தாலும் வந்து தோல் முட்டை போடுற பிரச்சனை வருது அப்படின்னாலும் சில இதுக்கு வந்து இருந்தாலும் தோல் முட்டை போடும். இப்போ நம்ம அதுக்கு வந்து நம்ம என்னென்ன மருத்துவம் கொடுத்து நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ கோழிகள் வந்து தோல் முட்டை போடுறத நாம் வந்து எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா வந்து முட்டை ஓடு. இப்போ நார்மலாக நம்ம வந்து கடையில் வாங்கக்கூடிய முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டையோட ஓடு. அதுக்கப்புறம் வந்து என்ன தேவைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து முருங்கைக்கீரை அது ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கால்சியம் குறைபாடு, அப்புறமேட்டு மினரல்ஸ் விட்டமின்ஸ் குறைபாடு இருந்தால் தான் வந்து மேக்ஸிமம் வந்து கோழிகள் வந்து தோல் முட்டை போடும். அதனால் இப்போ வந்து முட்டை ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கால்சியம் வந்து ஏகப்பட்ட கால்சியம் இருக்குது. இந்த முட்டை ஓடை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிக்சிலேயோ இல்லை வந்து கல்லிலையோ போட்டு அரைச்சி தூள் மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த தூளை நீங்கள் கோழிகளுக்கு வைக்கக்கூடிய தீவனத்தில் நீங்கள் கலந்து வச்சுட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த தோல் முட்டை போடுற பிரச்சனை வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரையிலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கால்சியம் இருக்குது. இதுவும் வந்து கால்சியமில் ரிச் இன் கால்சியம் தான். அதே மாதிரி கால்சியம் மட்டும் இல்லாமல் நிறைய விட்டமின் மினரல் சத்துக்கள், எக்கச்சக்கமான விட்டமின் மினரல் சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து கோழிகள் இதை கொடுத்துட்டு வரும்போது கோழிகள் வந்து தோல் முட்டை போடுற பிரச்சனை உங்களுக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி கருவேப்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கால்சியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு வந்து தோல் முட்டை போடுற பிரச்சனை வந்து வராது. இப்போ வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணி நம்ம தீவனத்தில் கொடுத்து நம்ம வந்து கலந்து கொடுத்துடலாம். இப்போ இது ரெண்டையும் எப்படி கொடுக்குறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சின்னதுலேருந்தே நீங்கள் கோழிகள் குஞ்சாக இருக்கும் போதே இந்த ரெண்டு இலையும் நீங்கள் வந்து கொடுத்து கொடுத்து நீங்கள் வந்து பழக்கிருக்கணும். கோழிகளுக்கு வந்து இது கொடுத்தாலே கோழிகள் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வந்து இது ரெண்டையும் கொடுத்தாலே சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வந்து பழக்கிருக்கணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து அதுங்களுக்கு சும்மா இருக்கும்போது நீங்கள் பிச்சு பிச்சு போட்டே வரும்போது அதுக்கு அந்த தோல் முட்டை பிரச்சனையெல்லாம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வேறு எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து ஒரு தண்ணி ஊற்றி இதில் ஒரு கஷாயம் மாதிரி வச்சு அதுவும் கொடுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை அதிகம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நீங்கள் கோழிகள் சின்னதுலேருந்தே நீங்கள் வந்து வளர்த்தும் போது இந்த முருங்கைக்கீரையாகட்டும் இல்லை கருவேப்பிலையாகட்டும் நீங்கள் வந்து கொடுத்து வந்து பழக்கிருக்கணும். பழக்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸி. இல்லை நான் வந்து கொடுத்து பழக்கலை இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து நீங்கள் பொரிச்சிட்டு வந்து போடுங்க. போட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு பார்க்கும், நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் வந்து தொடர்ந்து போட்டே இருந்தீங்கன்னா அது வந்து சரி இது நமக்கு சாப்பிட்றதுக்கு தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இந்த தொடர்ந்து இந்த நீங்கள் மூ மூணு பொருளையும் வச்சு நீங்கள் கொடுத்துட்டே வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தோல் முட்டை போடுற பிரச்சனை வந்து சரியாகும். இப்போ ஒரு ஒரு நாள் கொடுத்துட்டு ரெண்டு நாள் கொடுத்துட்டு சரியாகுமான்னு கேட்டால் வந்து சரியாகுது. எப்பயுமே வந்து எந்த மருத்துவ முறையும் வந்து ரெண்டு மூணு நாள் கொடுத்துட்டு சரியாகுமானா சரியாகாது. இப்போ நான் சொல்கிறது இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த டைம் அந்த கோழி வந்து முட்டை வைக்கும் போது தோல் முட்டை வந்து கண்டிப்பாக வந்து வைக்காது. ஏன்னா நீங்கள் வந்து கம்பு மக்காச்சோளம் அந்த மாதிரி கொடுத்து வளர்த்தனாலும் சில கோழிகள் வந்து தோல் முட்டை போடும். அந்த மாதிரி கோழிகளுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த மருத்துவம் முட்டை ஓடு, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதை நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது அது அந்த தோல் முட்டை போட்ட பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்துடும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நண்பர்கள் வந்து இருப்பாங்க, இந்த மாதிரி முட்டை ஓடு, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு எனக்கு வந்து டைம் இல்லை ப்ரோ, எனக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகிறேன், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ஏதோ ஈஸியான ஸ்டெப் சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டெப் இருக்குது. அது வந்து இங்கிலீஷ் மெடிசன் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைமரால் அப்படிங்கிற வந்து ஒரு டானிக் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி தான், எனர்ஜி டானிக் மாதிரி தான். கோழிகளுக்கு வந்து அதில் எல்லா மினரல்ஸும் எல்லா விட்டமின்ஸ் கால்சியம் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் வந்து கோழிகளுக்கு வந்து வச்சுட்டு வரும்போது இந்த தோல் முட்டை போடுறது, இந்த ரக்க தொங்கி சாவுறது, வெயிட் ஏறாமல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை வந்து எதுவுமே வராது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் அந்த வைமராலோட பிக்சரு, அதை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அது வந்து என்ன ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு வந்து வரும். அதை வாங்கி நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டருக்கு நீங்கள் வந்து ஒரு அதில் வந்து மூடி இருக்கும். அது அந்த மூடியில் ஒரு கா கால் மூடி, ஒரு லிட்டருக்கு கால் மூடி அப்படின்னு நீங்கள் வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த தோல் முட்டை போடுற பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ண உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா அந்த ஈஸியான ஸ்டெப் நான் உங்களுக்கு சொல்லணுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வைமரால் கலந்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தோல் முட்டை போடுற பிரச்சனை வந்து வராது. அதே மாதிரி அந்த வைமரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினைக்கும் கலந்து வைக்கலாமா அப்படின்னாலும் தினைக்கும் நீங்கள் கலந்து வைக்காதீங்க. இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம், அதிகபட்சம் ஒரு மூணு டைம் நீங்கள் வந்து கலந்து வைக்கலாம். நீங்கள் வந்து தினைக்கும் நீங்கள் அது வந்து கலந்து வைக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து கோழிகள் வந்து நம்ம மருந்துல தான் மருந்துலேயே நம்ம வந்து கோழிகளை வந்து நம்ம வந்து வளர்த்தக்கூடாது. கோழிகள் வந்து அது பாட்டுக்கு நம்ம போடுற தீவனங்கள் அப்புறம் வெளியே மேயிற அந்த மாதிரி தான் வந்து வளரணும். நம்ம போடுற மருந்தாலேயே கோழிகள் வந்து வளரக்கூடாது. ஏன்னா இங்கிலீஷ் மெடிசன் அப்படிங்கும் போது நீங்கள் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து அதுக்கு வந்து இருக்கும். அதனால நீங்கள் வந்து தினைக்கும் அதை வந்து கொடுக்காதீங்க. வாரத்துக்கு ரெண்டு டைம் மூணு டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் தினைக்கும் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம போடுற மருந்துகள்லேயே அந்த கோழி வளர்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். கோழி தோல் முட்டை போகிற பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து எப்படி கோழிகளை வந்து வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிற வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு மெத்தடுமே வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு இதுவுமே நான் வந்து போடுறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு மருத்துவமே வந்து நான் வந்து அதில் வந்து அந்த கோழிகளுக்கு வந்து என்னோட கோழிகளுக்கு நான் வந்து கொடுத்து அதுலேருந்து நான் வந்து ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறக்கோசரம் தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து நான் வந்து போடுறேன். நான் வந்து அனுபவம் இல்லாமல் நான் வந்து எதையுமே நான் வந்து எடுத்து போடுறது இல்லை. அதனால் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் இதை கொடுத்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு எதாக இருந்தாலும் நான் வீடியோவில் வந்து நான் வந்து எடுத்து போடுறேன். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து சக்ஸஸ் ஆகும். மேலும் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு வந்து இதை பற்றி என்ன தெரியும், தோல் முட்டை போடுறது, கோழிகள் பற்றி தெரியுது, அப்புறம் ஆடு பற்றி தெரியுது, அதுவும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லாமே வந்து எனக்கும் தெரியும் வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி எனக்கு தெரியாது நீங்கள் சொல்கிறதும் உங்களுக்கு தெரியாத நான் சொல்கிறதும் இந்த மாதிரி சொன்னால் தான் நம்ம வந்து எல்லாமே நம்ம நமக்கு தெரியாத வந்து நம்ம கற்றுக்க முடியும். அதனால் கமெண்டில் வந்து உங்களுக்கு இதை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.